எட்டாம் வகுப்பு இயல் 6 வையம் புகழ் வணிகம். இதில் ஃபஸ்ட் யூனிட் வளம் பெருகுக. வளம் பெருகுக அப்படின்ற டாபிக் தகடூர் யாத்திரை அப்படின்ற புக்கில் நம்ம கொடுத்துருக்காங்க. இந்த தகடூர் யாத்திரை சேர நாட்டில் இருக்குது. ஸோ சேர நாட்டோட சிறப்பை சொல்லியிருக்காங்க. இதோட ஆசிரியர் யாருன்னு தெரில. இந்த பாடல்கள் நமக்கு ஃபுல்லாக கிடைக்கல. அடுத்து இந்த தகடூர் யாத்திரையில் இருக்கிற சில பாடல்கள் புறத்திரட்டு அப்படின்ற புக்லேருந்து நமக்கு கொஞ்சம் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு, உழவர் பெருமக்கள் உவக்கும் காட்சி ஒன்றை தகடூர் யாத்திரை பாடலில் காண்போம். அப்போ உழவர் பெருமக்கள் உவக்கும் காட்சி எதில் இருக்குது அப்படின்னா தகடூர் யாத்திரையில் இருக்குது. இதை ரீட் பண்ணிக்கோங்க, சொல்லும் பொருளும் பார்த்துக்குங்க. நூல்வெளி. ஆசிரியர் பேர் அறிய முடியாத நூல்கள் ஒன்று தகடூர் யாத்திரை. தகடூர் அப்படின்னா இப்போ இருக்கிற தருமபுரி. ஸோ தகடூர் அப்படின்னா தருமபுரி. இதில் சில பாடல்கள் புறத்திரட்டு அப்படின்ற நூல்லேருந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ புறத்திரட்டு அப்படின்ற நூல்லேருந்து தகடூர் யாத்திரை நமக்கு கொடுத்துருக்காங்க. புக் பை கொஸ்டின்லாம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு ஒரு ஐடியா வரும். ஸோ அடுத்து மலைச்சோறு. மலைச்சோறுங்கிறது பழந்தமிழர் வழிபாட்டு மரபுகள் அப்படின்ற புக்கில் கொங்கு நாட்டு மலைச்சோறு அப்படின்ற டாப்பிக்லேருந்து நம்ம கொடுத்துருக்காங்க. இது எழுதுனது ஆ கௌரன். ஸோ இது எழுதுனது ஆ கௌரன். ஃபஸ்ட்டில் என்ன பாருங்கள், ஒரு நாட்டின் வளத்திற்கு அடிப்படையாக விளங்குவது மலை. ஒரு நாட்டின் வளத்திற்கு அடிப்படையாக விளங்குவது மலை. சில பஞ்சங்கள், ஸோ அந்த பஞ்சத்தினால எவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்படின்றத இந்த பாட்டில் கொடுத்துருப்பாங்க. இந்த பாட்டை ரீட் பண்ணி பாருங்கள். இந்த இடத்துல மழை பெய்யாமல் இந்த தெரிந்து கொள்வோம் பாருங்கள். மழை பெய்யாமல் ஊரில் பஞ்சம் ஏற்படும் காலங்களில் சிற்றூர் மக்கள் ஒவ்வொரு வீடாக சென்று உப்பிலா சோற்றை ஒரு பானையில் வாங்குவர். ஊர் பொது இடத்தில் வைத்து அந்த சோற்றை அனைவரும் பகிர்ந்து உண்பர். கொடிய பஞ்சத்தை காட்டும் அடையாளமாக நிகழும் இதனை கண்டு வானம் மனமிறங்கி மழை பெய்யும் என்பது மக்களின் நம்பிக்கை. ஸோ இந்த வீடு வீடாக போய் சாப்பாடை வாங்கி ஒரு பொது இடத்துல உட்காந்து எல்லோரும் சாப்பிடுவாங்க. அதை பார்த்தாச்சும் மனமிறங்கி மழை பெய்யும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை. அதுக்கு பேர் என்னென்னா மலைச்சோற்று நோன்பு. ஸோ அதுக்கு பேர் மலைச்சோற்று நோன்பு. அடுத்து நூல்வெளி. பழந்தமிழர் வழிபாட்டு மரபுகள் அப்படின்ற நூலில் கொங்கு நாட்டு மலைச்சோற்று வழிபாடு அப்படின்ற கட்டுரையிலேருந்து இந்த பாடல் நம்ம கொடுத்துருக்காங்க. இதோட ஆசிரியர் ஆ கௌரன். ஸோ பழந்தமிழர் வழிபாட்டு மரபுகள் அப்படின்ற புக்கு. ஸோ அதுலேருந்து கொங்கு நாட்டு மலைச்சோறுன்ற வழிபாடு, கொங்கு நாடு மலைச்சோற்று வழிபாடு அந்த கட்டுரையில் நமக்கு இதை கொடுத்துருக்காங்க. அதுதான் மலைச்சோறு. இது எழுதுனது பதிப்பாசிரியர் யார் அப்படின்னா ஆ கௌரன். அடுத்து புக் பேக் கொஸ்டினை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த பாடம் கொங்கு நாட்டு வணிகம். இது சேரர்களோட ட்ரேடிங்ஸ் பற்றி சொல்கிற நூல். ஸோ அவங்கள எந்த மாதிரிலாம் வணிகம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு பழமொழி. ஸோ திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடுங்கிறது பழமொழி. தொல்காப்பியமும் சங்க இலக்கியமும் சேர சோழ பாண்டியர்களுக்கு உரியதாக கூறுகிறது. ஸோ தொல்காப்பியம் அப்புறம் சங்க இலக்கியங்களை சேர சோழ பாண்டியர்கள் இவங்களை பற்றி சொல்லியிருக்காங்க. இதில் ஒரு பாட்டு வன்புகழ் மூவர் தன்பொழில் வரைப்பு அப்படின்னு வன்புகழ் மூவர் தன்பொழில் வரைப்பு இந்த பாட்டு எதில் இடம்பெற்றிருக்கு அப்படின்னா தொல்காப்பியம். ஸோ மூவேந்தர்களின் காலத்தை சரியாக நமக்கு கூற முடியலை.
வால்மீகி, ராமாயணம், மகாபாரதம், அர்த்த சாஸ்திரம், அசோகர் கல்வெட்டு, இந்த எல்லா நூல்லையுமே மூவேந்தர்கள் பற்றி செய்திகள் இருக்குது. ஸோ வால்மீகி ராமாயணம், மகாபாரதம், அடுத்து கௌடில்யர் எழுதின அர்த்த சாஸ்திரம், அதுக்கப்புறமா அசோகர் கல்வெட்டு, இந்த மூணுலேயுமே மூவேந்தர்களை பற்றின குறிப்பு இருக்குது. ஸோ அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு சேரர்கள். சேரர்கள் தான் சேர சோழ பாண்டியர்களில் ரொம்ப ரொம்ப பழமையானவங்க சேரர்கள் தான். ஸோ அதனால தான் நம்ம அந்த ஆர்டர்லேயே சேர சோழ பாண்டியர்னு சொல்கிறோம். ஸோ அவங்க தான் ரொம்ப ரொம்ப பழமையானவங்க. தொல்காப்பியம் அது என்ன சொல்லுது அப்படின்னா, போந்தை வேம்பே ஆரண வருவும் மாபெருந்தானையர் மலைந்த பூவும் அப்படின்னு சேரரை பற்றி சொல்லியிருக்காங்க. அப்போ சேரரை பற்றி இந்த பாட்டு சொல்லியிருக்காங்க. இந்த பாட்டு எந்த நூல் அப்படின்னா தொல்காப்பியம். அடுத்து சேரர்களோட நாடு குடநாடு, இதோட தலைநகர் வஞ்சி. சேரர்களோட நாடு குடநாடு, இதோட தலைநகர் வஞ்சி. இது மேற்கு தொடர்ச்சி மலையில் தோன்றி பேரியாற்றங்கரையிலிருந்து இருக்குது. ஸோ அரபிக்கடல் கலக்கும் பேரியாற்றங்கரையில் இது இருக்குது. கருவூர் அப்படின்னு அழைக்கப்படுது. ஸோ இந்த கருவூரை இப்போ இருக்கிற கரூர் அப்படின்னும் இல்லை கேரளாவில் திருவஞ்சை களத்தில் இருக்கிற கரூர் அப்படின்னும் நம்பப்படுது. பட் எது கரெக்டுன்னு சரியாக தெரியல. அடுத்து இவங்களோட துறைமுகம் என்னென்னா தொண்டி, முசிறி, காந்தலூர். ஸோ தொண்டி, முசிறி, காந்தலூர் இதெல்லாமே இவங்களோட துறைமுகம். இதோட கொடி விற்கொடி, இதோட பூ பனம்பூ. ஸோ கொடி விற்கொடி, பூ பனம்பூ. அடுத்து சேர நாட்டின் எல்லைகள். எல்லையை பொறுத்த வரைக்கும் கேரளா, அப்புறம் இந்த பக்கம் நம்ம பக்கம் கொங்கு நாடு அப்படின்னு அழைக்கப்படுற சேலம், கோவை. ஸோ இதுதான் அவங்களோட எல்லைகள். அதான் சொல்லியிருப்பாங்க. கொங்கு நாடு அழைக்கப்படுற சேலம், கோவையும் அந்த பக்கம் கேரளாவும் சேர நாட்டோட எல்லைகள். அடுத்து கொங்கு மண்டலம். கொங்கு மண்டலமாகவே சேரர்கள் தான். கார்மேக கவிஞர் இயற்றிய கொங்கு மண்டல சதகம். அப்போ கொங்கு மண்டல சதகம் எழுதுனது யார் அப்படின்னா கார்மேக கவிஞர். இவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, வடக்கு பக்கம் பெரும்பாலை, தெற்கு பக்கம் பழனிமலை, மேற்கு வெள்ளிமலை, கிழக்கு மதிர்கரை, இந்த 4 பக்கம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதை நீங்கள் இப்படி டயக்ராம் மாதிரி போட்டு கிழக்கு மேற்கு வடக்கு தெற்குன்னு போட்டு எழுதிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மேற்கு பக்கம் வெள்ளிமலை, தெற்கு பக்கம் பழனிமலை, கிழக்கு மதிர்கரை, வடக்கு பக்கம் பெரும்பாலை. அடுத்து கொங்கு நாட்டு பகுதியில் காவிரி, பவானி, நொய்யல், அடுத்து ஆண் பொருணை அப்படின்னு அழைக்கப்படுற அமராவதி. அப்போ ஆண் பொருணை என அழைக்கப்படும் ஆறு எதுன்னு கேட்கலாம், அமராவதி. இது புக் பேக் கொஸ்டின். இதெல்லாமே சேர நாட்டில் ஓடுற ஆறுகள். அடுத்து பழங்கால வணிகம். உழவு, கைத்தொழில், வணிகம் என மூன்றும் ஒரு நாட்டு மக்களுக்கு நாகரிக நல்வாழ்வுக்கும் அடிப்படை. ஸோ அடிப்படையானது எது அப்படின்னா உழவு, கைத்தொழில், வணிகம். அடுத்து சேரர்களை பொறுத்த வரைக்கும் அவங்களோட போர்ட் கப்பல் படை ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்திருக்கு. செங்குட்டுவன் கடற்போரில் வெற்றியால் கடற் பிறக்கோட்டிய செங்குட்டுவன். ஸோ செங்குட்டுவன் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா கடல் பிறக்கோட்டிய செங்குட்டுவன் அப்படின்னு சொல்கிறாங்க.
அடுத்து கடம்பர் என்னும் கடற்கொள்ளையர்களை சேர மன்னர்கள் அடக்கியுள்ளனர். ஸோ கடம்பர் அப்படின்ற கடற்கொள்ளையர்களை சேர மன்னர்கள் அடக்கியிருக்காங்க. முசிறி அப்படின்ற இடம் துறைமுகமாக இருந்திருக்கு. முசிறி அப்படிங்கிற இடம் துறைமுகமாக இருந்திருக்கு. மிளகு, முத்து, யானையோட தந்தம், பட்டு, மணி இதெல்லாமே ஏற்றுமதி பண்ணியிருக்கோம். அதே மாதிரி பொன், புடவைகள், அடுத்து சித்திர வேலைப்பாடுடைய ஆடைகள், பவளம், செம்பு, கோதுமை இதெல்லாமே இறக்குமதி ஆகிருக்கு. ஸோ இதை சொல்கிற நூல் எதுனா புறநானூறு. என்னன்னு சொல்கிறாங்க அப்படின்னா, மீனோடு நெற்குவைய மிசையம்பியன் மனைமறு குந்து கலிந்தோனியால் கரைசேர் குந்து. ஸோ இந்த குந்து அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். இப்படி வந்தாவே புறநானூறு. சேர நாட்டில் ட்ரேடிங் வணிகம் நடந்திருக்கு. என்னென்ன பொருள் ஏற்றுமதி, என்னென்ன பொருள் இறக்குமதி ஆயிருக்கு அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அடுத்து நெல்லின் விலையே கணக்கிட அடிப்படையாக இருந்தது. ஸோ நெல், இந்த நெல் தான் விலையை கணக்கிட அடிப்படையாக இருந்திருக்கு. இப்போ எப்படி நம்ம டாலர்ஸில் மதிப்பிடுறோமோ ஒவ்வொரு ரேட்டையும், ஸோ அதே மாதிரி அந்த காலத்தில் கொங்கு மண்டலத்தில் நெல்லை தான் மெயினாக வச்சு மதிப்பிட்டிருக்காங்க. அதே மாதிரி உப்பும் நெல்லும் ஒரே மதிப்பு. ஸோ உப்பும் நெல்லும் ஒரே மதிப்பாக இருக்குது. ஸோ அதை என்ன நூல் சொல்லுது அப்படின்னா அகநானூறு. என்னன்னு சொல்கிறாங்க அப்படின்னா, நெல்லும் உப்பும் நேரே ஊரில் கொல்லீரோனவன் செறிதோறும் நுவலும். ஸோ நெல்லும் உப்பும் இதை மட்டும் பார்த்துக்குங்க. கொடுத்த ரெண்டு லைனுமே கொடுப்பாங்க. ஸோ ஃபஸ்ட் லைன் பார்த்தா போதும். நெல்லும் உப்பும் ஈக்குவலான மதிப்பாக தான் இருக்குது அப்படின்னு சொல்கிற நூல் அகநானூறு. அடுத்து நீலகிரி. நீலகிரியை பொறுத்த வரைக்கும் மேற்கு தொடர்ச்சி மலையும் கிழக்கு தொடர்ச்சி மலையும் சேர இடம் நீலகிரி. அதனால் அந்த இடத்துல நிறைய விண்டுமில்லாம் இருக்கும். இது நம்ம ஜாகிரபி 10th புக்கில் இருக்கும். ஸோ நல்லா பார்த்துக்குங்க. இங்கே காப்பி, தேயிலை, உருளைக்கிழங்கு, கேரட், முட்டைக்கோசு இந்த மாதிரி நிறையா நிறையா பொருட்கள் பயிரிடப்படுது. அப்புறம் நீலகிரினாவே தைல மரம், யூக்கலிப்டஸ் அது அதிகமாக வளர்க்கப்படுது. நீலகிரி தைலம் தான் நம்ம சைடெலாம் விற்பாங்க. ஸோ அதை வச்சு ஞாபகம் வச்சுக்கலாம். நீலகிரி மாவட்டத்தில் டீ, அதாவது தேயிலை தொழிற்சாலை நிறையா இருக்குது. புகைப்படச் சுருள் தயாரிப்பு தொழிற்சாலை, துப்பாக்கி வெடிமருந்து தொழிற்சாலை, தைல மரம் எண்ணெய் தொழிற்சாலை இதெல்லாமே இருக்குது. அடுத்து கோயம்புத்தூர். கோயம்புத்தூருங்கிறது கோவன்புத்தூர். அந்த காலத்தில் கோயம்புத்தூரை கோவன்புத்தூர்னு சொல்கிறாங்க. இப்போ கோவை அப்படின்னு மருவி இருக்குது. ஸோ இங்கே என்னென்ன இருக்குது அப்படின்னா வீட்டு உபயோகப் பொருட்கள் தயாரிக்கும் தொழிற்சாலைகள், அடுத்து பஞ்சாலை, நூற்பாலை, மின்சார பொருட்கள், எந்திரங்கள் இதெல்லாமே இருக்குது. ஸோ இதெல்லாமே எங்கே இருக்குது அப்படின்னா கோவன்புத்தூர் என அழைக்கப்படும் கோயம்புத்தூர். இப்போ கோயம்புத்தூரை பம்பு சிட்டின்னு சொல்கிறாங்க, பம்பு நிறையா உற்பத்தி பண்ணுறதுனால. அடுத்து திண்டுக்கல். திண்டுக்கலை பொறுத்த வரைக்குமே தமிழ்நாட்டின் ஹேலந்துன்னு திண்டுக்கல் சொல்கிறோம். ஏன் அப்படின்னா மலர் உற்பத்தியில் நம்ம தான் ஃபஸ்ட்டு. மலர் உற்பத்தியில் முதலிடம் திண்டுக்கல். அதனால் தமிழ்நாட்டின் ஹேலந்துன்னு திண்டுக்கலை சொல்கிறோம். அடுத்து அரிசி, தோல், பூட்டு இந்த மாதிரி தொழிற்சாலைலாம் திண்டுக்கல்ல இருக்குது. சின்னாளப்பட்டி சுங்குடி சோலை ரொம்ப ஃபேமஸானது. அப்போ சுங்குடி சோலை அப்படின்னாவே சின்னாளப்பட்டி, அது எங்கே இருக்குன்னா திண்டுக்கல்ல இருக்குது. அடுத்து மஞ்சள்.
மஞ்சளை பொறுத்த வரைக்கும் ஈரோடு. ஸோ மஞ்சள்னாவே ஈரோடு. இது எந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக கேட்கலாம் அப்படின்னா, சமீபத்தில் மஞ்சளுக்கு புவிசார் குறியீடு கொடுத்த மாவட்டம் எது அப்படி கேட்டால் ஈரோடு. ஸோ மஞ்சள்னாவே ஈரோடு தான். மஞ்சள் சந்தை இதோட பரப்பளவு பார்க்குறப்ப ஈரோடு இரண்டாவது பெரிய பரப்பு. இங்கே என்னென்ன ஃபேக்ட்ரி இருக்குது அப்படின்னா துணிநூற்பாலை, சாய ஆலை, சர்க்கரை ஆலை, எண்ணெய் ஆலை, தோல் பதனிடுதல் இதெல்லாமே ஈரோடில் இருக்குது. அடுத்து திருப்பூர். திருப்பூர்னாவே பனியன் கம்பெனி. ஸோ பின்னலாடை நகரம். அப்புறம் இங்கே இந்தியாவின் இது முக்கியம் பார்த்துங்க, ஏன்னா இந்தியாவின் முதல் ஆயத்த ஆடை, இந்தியாவுக்கே ஃபஸ்ட் ரெடிமேட் எங்கே இருக்குது அப்படின்னா நேதாஜி ஆயத்த ஆடை திருப்பூர். நேதாஜி ஆயத்த ஆடை திருப்பூர். அடுத்து இங்கே காங்கேயம் காளைகள் ரொம்ப புகழானது. ஸோ காங்கேயம் காளைகள் திருப்பூரில் ரொம்ப புகழானது, அதை நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து பச்சைமலை, கொல்லிமலை, சேர்வராயன் மலையின் ஒரு பகுதி ஆகியவை இம்மாவட்டத்தில் உள்ளது. ஸோ நாமக்கல்ல பச்சைமலை, கொல்லிமலை, சேர்வராயன் மலை இந்த மூணுமே இருக்குது. நாமக்கல்னாவே முட்டை தான். ஸோ முட்டை கமா கோழி வளர்ப்பில் முதலிடம் நம்ம நாமக்கல் தான். அடுத்து இங்கே சிமெண்ட்டு, காகித தொழிற்சாலைகள் உள்ளன. கைத்தறி நெசவு, வெண்கல பொருட்கள் செய்தல் முதலிய தொழிற்சாலை இருக்குது. சரக்குந்து ஆகியவை அதிக அளவில் இயங்கும் மாவட்டமாக இருக்குது. ஸோ சிற்றுந்து, சரக்குந்து இந்த ரெண்டுமே அதிகமாக இயங்குற மாவட்டமாக நாமக்கல் இருக்குது. அடுத்து சேலம். சேலத்தை பொறுத்த வரைக்கும் மாங்கனி நகரம். ஸோ மாம்பழம்னாவே சேலத்து மாம்பழம்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. மாங்கனி நகரம் சேலம். அடுத்து இங்கே ஜவ்வரிசி அதிகமாக இருக்குது, ஜவ்வரிசி. அடுத்து கைத்தறி நெசவு அதிகமாக இருக்குது. கைத்தறி நெசவு, கைத்தறி நெசவு வேறு, விசைத்தறி நெசவு வேறு, நல்லா பார்த்துக்குங்க. கைத்தறி நெசவு இங்கே அதிகமாக இருக்குது. பால் பண்ணை இங்கே அதிகமாக இருக்குது. பால் பண்ணை தொழிற்சாலை அதிகமாக இருக்குது. அப்புறமா ரசாயன பொருள், அலுமினியம், சந்தன எண்ணெய், வனஸ்பதி இதெல்லாம் தயாரிக்கிற ஃபேக்ட்ரிஸ் ஆலைகள் நிறையா இருக்குது. அப்புறம் முலாம் பூசுதல் தொழில் பெருமளவு நடைபெறுது. முலாம் பூசுதல் பெருமளவு நடைபெறுது. ஏழைகளின் ஊட்டி ஏற்காடு நமக்கு தெரியும். பட் அது எங்கே இருக்குது அப்படின்னா சேலத்தில் இருக்குது. அப்போ ஏழைகளின் ஊட்டி ஏற்காடு சேலம். அடுத்து கரூர். கரூர் தான் அந்த கால சேர மன்னரோட கேபிட்டலாக இருந்திருக்கு. ஸோ அதை பற்றி பார்க்க போகிறோம். கொங்கு நாட்டின் ஒரு பகுதியான வஞ்சிமா நகர். அப்போ கரூரோட இன்னொரு பேர் வஞ்சிமா நகர். கிரேக்க அறிஞர் தாலமி. அப்போ தாலமின்றவர் எந்த ஊருக்காரர் அப்படின்னா கிரேக்க நாட்டுக்காரர். இவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா கரூரை தமிழகத்தின் தொன்மையான உள்நாட்டு வணிக மையமாக உள்ளது அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. அப்போ கரூர் தான் தமிழகத்தின் மிகவும் தொன்மையான உள்நாட்டு வணிக மையம் அப்படின்னு யார் சொல்லியிருக்காங்கன்னா கிரேக்க அறிஞர் தாலமி. அடுத்து இந்த இடத்துல கரூரில் கல்குவாரி தொழிற்சாலை நிறையா இருக்குது. கைத்தறி நெசவாடிகள் நிறையா இருக்குது. தோல் பதனிடுதல், சாயமிட்டுதல், கற்சிற்ப வேலைகள் இதெல்லாமே நடைபெற்றிருக்கு. பேருந்து கட்டுமான தொழில் இங்கே இருக்குது. அடுத்து ஊரும் சிறப்பும். ஸோ முத்து நகர் அப்படின்னா தூத்துக்குடி, இங்கே முத்து நிறையா கிடைக்கும். அப்புறம் குட்டி ஜப்பான்னா சிவகாசி அப்படின்னு சொன்னது யாருன்னா நேரு. நோட் பண்ணிக்கோங்க, இது 11th economics புக்கில் தான் இருக்குது. ஸோ குட்டி ஜப்பான்னா சிவகாசி அப்படி சொன்னது நேரு. தூங்கா நகர்னா மதுரை, எல்லாருக்குமே தெரியும். தீப நகர்னா திருவண்ணாமலை.
அடுத்து புக் பேக் கொஸ்டினை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த பாடம் காலம் உடன் வரும். இது நெசவு. ஸோ நெசவு பற்றி இருக்கும். இது எழுதுன யாருன்னா கன்னிவாடி ஸ்ரீரங்கநாதன். ஸோ அவரை பற்றி பார்க்கலாம். இது ஜஸ்ட் துணைப்படம் தான், ரீட் பண்ணிக்கோங்க. நம்ம டேரெக்டாக நூல்வெளிக்கு போயிடலாம். கன்னிவாடி ஸ்ரீரங்கராயன் சிவகுமார். ஸோ அவரோட பேர் கன்னிவாடி ஸ்ரீரங்கராயன் சிவகுமார். இவர் திருப்பூர் மாவட்டத்தை சேர்ந்தவர். கன்னிவாடியில் பிறந்தனால அதை அப்படியே முன்னாடி வச்சுருக்காங்க. இவர் 150க்கும் மேற்பட்ட சிறுகதை எழுதியிருக்காரு. ஸோ 150க்கும் மேற்பட்ட சிறுகதை எழுதியிருக்காரு. சிறந்த சிறுகதைக்கான இலக்கிய சிந்தனை விருது என்ன விருது வாங்கியிருக்காரு அப்படின்னா, இதை ரொம்ப ரொம்ப முக்கியம், இலக்கிய சிந்தனை விருது வாங்கியிருக்காரு. அப்புறம் இவர் எழுதின வேறு நூல்கள் என்னென்னா கன்னிவாடி குணச்சித்திரங்கள், உப்புக்கடலை குடிக்கும் பூனை. ஸோ கன்னிவாடி குணச்சித்திரங்கள், உப்புக்கடலை குறிக்கும் பூனை, இதெல்லாமே இவர் எழுதின நூல். அடுத்து இலக்கணம் புணர்ச்சி. புணர்ச்சியை பொறுத்த வரைக்கும் நம்ம 9th 10th already பார்த்தது தான், இருந்தாலும் அதை கொஞ்சம் சுருக்கி இதில் கொடுத்துருக்காங்க. நிலைமொழி ஈரும் வருமொழி முதலும் இணைவு தான் புணர்ச்சி. ஸோ அதை பற்றி நம்ம இதில் பார்க்க போகிறோம். அப்படி இணையிறப்ப மாற்றம் ஏதாவது வந்துச்சு வராமல் இருந்துச்சு அப்படின்னா இயல்பு புணர்ச்சி. அப்படி மாற்றம் ஏதாவது மாறுச்சு அப்படின்னா விகார புணர்ச்சி. அப்போ நிலைமொழியிலும் வருமொழியும் முதலும் இணைவது புணர்ச்சி. அதனால் ஏதாவது சேஞ்ச் நடந்துச்சு அப்படின்னா விகார புணர்ச்சி. விகார புணர்ச்சி மூணு வகை: தோன்றல், திரிதல், கெடுதல். தோன்றல்னா ஏதாவது ஒன்று புதுசாக வரும் நடுவில். திரிதல்னா அந்த எழுத்து அப்படியே வேறு ஏதாவது திரியும். கெடுதல் அப்படின்னா அந்த எழுத்தே அழிஞ்சிரும். மாற்றது நிகழல் அப்படின்னா இயல்பு புணர்ச்சி. அதை பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். ஸோ அதான் இதில் சொல்லியிருக்காங்க, நிலைமொழியிலும் வருமொழி முதலும் இணைவது புணர்ச்சி. நிலைமொழியின் இறுதி எழுத்து உயிரெழுத்தாக இருந்தால் அது உயிரிரு புணர்ச்சி. எடுத்துக்காட்டு சிலை ப்ளஸ் அழகு சிலை அழகு. அதே மாதிரி நிலைமொழியின் இறுதி எழுத்து மெய் எழுத்தாக இருந்தால் அது மெய்யீற்று புணர்ச்சி. இது மண் ப்ளஸ் அழகு மண் அழகு. அடுத்து வருமொழியின் முதல் எழுத்து உயிரெழுத்தாக இருந்துச்சுன்னா உயிர் முதல் புணர்ச்சி. இது பொன் ப்ளஸ் உண்டு பொன்னுண்டு. வருமொழியின் முதல் எழுத்து மெய் எழுத்தாக இருந்துச்சுன்னா அது மெய் முதல் புணர்ச்சி. அதுக்கு எடுத்துக்காட்டு பொன் ப்ளஸ் சிலை பொற்சிலை. அடுத்து இயல்பு புணர்ச்சியும் விகார புணர்ச்சியும். ஆல்ரெடி நான் சொன்னதான், நிலைமொழியும் வருமொழியும் எவ்வித மாற்றமும் இன்றி எந்த ஒரு சேஞ்சுமே நடக்காமல் ஜஸ்ட்டு சும்மா சேர்ந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அது இயல்பு புணர்ச்சி. தாய் ப்ளஸ் மொழி தாய்மொழி. அடுத்து உடல் ப்ளஸ் ஓம்பல் உடல் ஓம்பல். ஸோ எந்த இதுவுமே மாறலை. இதுவே இரண்டு சொற்கள் இணையும் போது நிலைமொழியிலோ அல்லது வருமொழியிலோ அல்லது இரண்டிலுமோ மாற்றங்கள் ஏற்பட்டுச்சுன்னா அது விகார புணர்ச்சி. மாற்றம் வந்தாவே விகார புணர்ச்சி. அது மொத்தம் மூணு வகை: தோன்றல், திரிதல், கெடுதல். தோன்றல், திரிதல், கெடுதல். புதுசாக ஒன்று தோன்றுச்சுன்னா தோன்றல், தாய் ப்ளஸ் தமிழ் ப்ளஸ் தாய் தமிழ் தாய். இத்துன்னு ஒன்று புதுசாக வந்திருக்கா. அடுத்து திரிதல் அப்படின்னா ஒரு எழுத்துக்கு பதிலாக வேறொரு எழுத்தும் வர்றது திரிதல். Will plus கொடி விற்கொடியா. ஸோ இல்லு இர்ரா மாறுது. அடுத்து ஒரு எழுத்து மறைந்து கொண்டா கெடுதல். ஸோ மன ப்ளஸ் மகிழ்ச்சி மன மகிழ்ச்சி. இந்த இடத்துல இம் அப்படின்றது கெட்டுருச்சு.
அடுத்து இரண்டு சொற்கள் இணையும் போது ஒன்றுக்கு மேற்பட்ட விகாரங்கள் நிகழ்வது உண்டு. ஸோ ரெண்டு சொற்கள் இணையிறப்ப ஒன்றுக்கு மேற்பட்ட விகாரம் நிகழும். அது நாடகம் ப்ளஸ் கலை, நாடகக்கலை. அடுத்து புக் பேக் கொஸ்டின் நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ விகார புணர்ச்சினா எத்தனை வகைனா 3 வகை. பாலாடைனா திரிதல், இதுக்கு 4 3 2 1. ஸோ அதெல்லாம் எப்படி கவுண்ட் பண்ணி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நெல்லையிலும் புதுச்சேரியிலும் பழுப்பு நிலக்கரி கிடைக்கிறது. ஸோ கடலூர் மாவட்டம் நெல்லையிலும் புதுச்சேரியிலும் சில பகுதிகளில் பழுப்பு நிலக்கரி கிடைக்கிறது. இது தஞ்சை, பெரம்பலூர், சிவகங்கை, நீலகிரி, திண்டுக்கல், திருவள்ளூர், கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களில் குறைந்த அளவு நிலக்கரி காணப்படுகிறது. இந்த நிலக்கரி அதிகமாக கிடைக்கிற இடத்துல எந்த மின்சாரம் தயாரிக்கப்படுறாங்க அப்படின்னா அனல் மின்சாரம் தயாரிக்கப்படுது. அடுத்து இந்த இடத்துல பாருங்கள், மரபு தொடர் சொல்லியிருக்காங்க. திண்டுக்கல் பூக்கள் உற்பத்தியில் கொடிக்கட்டி பறக்கும் நகரமாக விளங்குகிறது. இப்போ கொடிக்கட்டி பறத்தல் அப்படின்னா புகழ் பெற்று விளங்குதல். அதே மாதிரி அவசர கொடுக்கை அப்படின்னா எண்ணி செயல்படாமை. அப்போ கொடிக்கட்டி பறத்தல்னா புகழ் பெற்று விளங்குதல், அவசர கொடுக்கைனா எண்ணி செயல்படாமை. அதே மாதிரி இதுக்கு ஆன்சர் ஆயிரங்காலத்து பயிர்னா நீண்ட காலமாக இருப்பது. கல்லில் நார் உரித்தல் அப்படின்னா இயலாத செயல். கம்பி நீட்டுதல் அப்படின்னா விரைந்து வெளியேறுதல், எஸ்கேப் ஆகிறது. காணல் நீர் அப்படின்னா இருப்பது மாதிரி இருக்கும் ஆனால் இருக்காது. கண்ணை மூடிக்கொண்டு அப்படின்னா ஆராய்ந்து பாராமல். ஸோ இந்த யூனிட் அவ்வளோதான். அடுத்து இந்த பாக்ஸ் நீங்கள் சும்மா ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ அடுத்த யூனிட்டை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.